நீங்க பிஜேபியோடைய எல்லா திட்டத்தையும் எடுத்து பார்ப்போம். முதல்ல என்ன சொன்னானுங்க? ஆதார் அட்டை வாங்கினாதான் உனக்கு எல்லா சலுகையும் சொன்னாங்க. என்னாச்சு? சலுகைகள் போயிருச்சு. எல்லாருக்கும் ஆதார் அட்டையை கொடுத்து வாங்கி எல்லாத்தினுடைய ஆதார் அட்டையையும் வங்கியிலிருந்து எல்லா இடத்திலையும் இணைச்சு ஆதார் விவரங்கள் பொது வெளியில வரக்கூடிய அளவுக்கு மோசமா வச்சிருந்தாங்க. அதற்கடுத்து என்ன பண்ணாங்க? ரேஷன் கார்டுல இந்த அட்டை அந்த அட்டை வாங்குனா கடைசியில எந்த அட்டைக்குமான முறையான பொருள்கள் வழங்கப்படவே இல்லை. கேஸுக்கு உன்னுடைய கேஸுக்கான உரிமையை எல்லாம் நீ மானியத்தை எல்லாம் நீ கையில கொடுன்னு சொன்னா, அரசாங்கத்தில் ஒப்படைன்னு சொன்னா, கடைசியில் என்னாச்சு? கேஸ் விலை நானூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் எட்டி. இதே போலதான் கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னானுங்க. இன்னைக்கு என்ன, கருப்பு பணம் பதுக்கி வைத்திருக்கிறார்கள், ஆகவே நாங்கள் அமலாக்கத்துறை அனுப்புறோம்னு சொல்லி ஊடு ஊட அனுப்பிட்டு இருக்கிறான். கருப்பு பண ஒழிப்பு என்ன ஆச்சு என்கின்ற கேள்வி நம்ம எழுப்புறோம். அதற்கடுத்து என்ன சொன்னா, ஜிஎஸ்டி வந்ததுன்னா தொழிலாம் வளரும்னு சொன்னா, ஜிஎஸ்டி வந்த பிறகு தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான நிறுவனங்கள் இழுத்து மூடப்படுகின்றன, இன்றைக்கும் மூடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. யார் கேட்கிறது? இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொன்றாக செய்து வருகிறார்கள். நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், இது குடியுரிமையை உறுதி செய்வதற்காகத்தான் இவர்கள் இந்த வழியை எடுத்திருக்கிறார்கள். குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக இஸ்லாமியர்கள் போராடிய பொழுது நாங்கள் அப்பொழுது மே பதினேழுக்கும் சொன்னோம், இது இஸ்லாமியர்களுக்கான மட்டும் பிரச்சனையாக நீங்க பாத்திராதீங்க, இது ஒட்டுமொத்த மக்களுக்குடைய பிரச்சனை. இஸ்லாமியர்கள் புரிந்திருக்கிறார்கள், வீதிக்கு வந்திருக்கிறார்கள், போராடுகிறார்கள், அனைத்து மக்களும் வீதிக்கு வர வேண்டும் என்று அன்றைக்கு நாங்கள் சொன்னோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதித்திட்டங்களை புரிந்து கொண்ட மக்களாக இஸ்லாமிய மக்கள் முதல் கட்ட போராட்டத்தை அறிவிக்கிறார்கள். அனைவரும் இணைய வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. இது இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கான பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த குடிமக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்குமான பிரச்சனை, நமக்கும் பிஜேபிக்குமான சிக்கல், நமக்கும் RSS-க்குமான சண்டை. இந்த சண்டையில இவர்களை தோற்கடித்து நாம் விரட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.